விட்டா மேகம் மறுபடி மேகம் கூட்டுது. ஐயா ஐயா, ஏங்க நான் துணி துவைச்சு போட்டாவே இந்த வானத்துக்கு என்ன செய்துட்டு செய்யுதுலே, அப்படியே உடனே மேகத்தை கொண்டு வந்து கூட்டிருச்சு போ. இன்ன வரைக்கும் துணி துவைச்சு இப்போ தாங்க வேலையை முடிச்சேன். ஆத்தாடி, முடிச்சுட்டு மக்கட்ட ரெண்டு பேசிட்டு அப்படியே வேலையை ஆரம்பிப்போம்ண்டு. பாருங்க, மறுபடியும் மேகம் எப்படி கூட்டி நிற்குதுன்னு கடலாக நிற்குது. ஐயோ, போர்வையெல்லாம் துவைச்சு போட்டிருக்கேன். நல்ல நாள் வருது, கார்த்திகை வருது, எல்லாத்தையும் துவைச்சு அடிச்சு போடுவோம் அப்படின்னு இப்போதே விழுந்து விழுந்து துவைச்சு முடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே அவசர அவசரமாக ஓடி அந்த இதில் பேசி விட்டு போயிடுவோம்ட்டு வந்தா பாருங்க, மழை மேகமாக இருக்குது. தூங்க முடியாது. தூங்கினோம்னா மழையில் நனைஞ்சு போயிடும். அப்படி திரும்பி எடுத்து வீட்டுக்குள்ளேயாவது காற்றுல காய போடலாம், இல்லாட்டா என்ன ஆகுறது? சரி, இன்னைக்கு என்னத்தை பற்றி சொல்லலாம்? இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசலாம்னு இருக்கேன். என்னண்டா சுத்தம் சுத்தம் பேசிக்கிட்டு கிடக்கிய, சுத்தம் சோறு போடும், அது ரைட்டு. உங்களுக்குள்ள சுத்தம் உங்களுக்கு இருக்கும், எனக்கு ஒரு சுத்தம் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கை முறை இருக்கும். ஒருத்தர் ஒரு நல்ல ஹை லெவலான ஹோட்டலில் போய் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் ரோட்டு கடையில் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. ரோட்டு கடை எப்படி இருக்கும்? காமராசபுரத்து பக்கம்லாம் வந்தேன்டா, மதுரையில் காமராசபுரம் இருக்குது, கிளப்பு தோப்பாக இருக்குது. மேலே மாடி ஏறி துணி துவைச்சது இழைச்சிக்கிட்டு வருது, பேசவும் முடியலை. பார்த்தேன்டா, காமராசபுரத்தில் பக்கத்துலேயே குப்பையும் கூலமுமா கிடக்கும். அங்கே தோசை கடை இருக்கும். அந்த தோசை கடையில் தான் தோசையை வாங்கி பிள்ளைகளுக்கு ஊட்டுறது. அங்கே குப்பையிலையும் அந்த அழுக்குலையும் உட்கார்ற ஈ வந்து நம்ம ஊட்டிக்கிட்டு இருக்க தோசையில் உட்காரும். அதே தின்னுட்டு வாழ்றது, எந்த நோய் நொடியும் வர்றதில்ல. நாங்கள் போய் ஆஸ்பத்திரியில் அதிகமாக போய் ஆத்தாடி எனக்கு இந்த சிக்கு வந்துருச்சு, ஆத்தாடி அந்த சிக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு யாரும் கீழ்த்தர மக்கள் வந்து அதிகமாக ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆறதில்லை. என்னை பொறுத்தளவுக்கு பார்த்துக்கோங்க. ரோட்டோரமாக வாழ்றவங்க பாருங்க, எங்கேயாவது ஆஸ்பத்திரியில் அதிகமாக அட்மிட் ஆகிறாங்கண்டு. அதிகமாக அட்மிட் ஆகிறவங்க பூரா யார்? பாத்ரூமுக்கும் பெட்ரூமுக்கும் செருப்பு போட்டுக்கிட்டு கையில் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டு அப்படி சுத்தமாக இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான வியாதி வருது. அது எதுக்குன்னு எங்களுக்கு தெரியாது. என்ன, அதே மாதிரி நாங்கள் ஒரு கிராமத்தில் பிறந்தவோ என்னத்தையோ ஒரு சின்னதாக ரோட்டு கடை நடத்துகிறேன். அதை பார்த்துக்கிட்டு சுத்தமாக இல்லை, சுத்தமாக இல்லை, சுத்தமாக இருக்க சொல்கிறதுலாம் தப்பு கிடையாது, இல்லைன்னு சொல்லலை. என் கையில் உண்மையிலேயே என் நெகை, நான் எனக்கு வந்து நெகை வளர்க்குறது பிடிக்கும். நெகை நான் சின்ன வயசுலேருந்தே நெகை வளர்ப்பேன். இந்த பத்தியில நெகை வச்சிருக்கேன் பத்தியில, இதில் வந்து நெகை பாலிஷ் போட்டால் எனக்கு அழகாக இருக்கும்ட்டு எனக்கு பிடிக்கும். அதனால இந்த இடது கையில் மட்டும் வளர்ப்பேன். இந்த கையில் இருக்காது. இந்த கையில் எப்போவுமே நெகை வச்சுக்கிற மாட்டேன். சாப்பிட்ற கையில். இந்த கையில் நெகை இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. அன்னைக்கு ஒரு இந்த கண்டு, அது என்ன மூளை சொல்லுவாங்க, உடனே பூத்து இது என்ன மூளை சொல்லுவாங்க, இந்த கண்டுக்கு பேர் வர கலர் கலராக பூ பூக்கும் பாருங்க, நித்திய கல்யாணி. அந்த பூக்கண்டை பக்கத்து கடைக்காரவங்க கொடுத்தாங்க. அதை தோண்டி அதை மழை நேரத்தில் வச்சுப்புட்டு எங்கள் அம்மா முறுக்கு திட்டுக்கு இருந்துச்சு. அதுக்கிட்ட போய் நான் ஏம்மா என் கையில் இது விழுந்திருக்குமா அப்படின்னு சொல்லி காட்டினேன். காட்டையில் என் கைக்குள்ளே அழுக்கு இருந்ததை நானும் பார்த்தேன். ஏக்கா நெகத்தை கட்டு பண்ணுங்க, அதுக்குள்ளே இது அழுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னவங்க மேலே தப்பே கிடையாது. நானுமே ஒரு வீடியோவை பார்க்குறவளா இருந்தாலும் அந்த கமாண்டை போட்டிருப்பேன். ஆனால் அதையும் மீறி ஆத்தாடி நீ சமசாவை மாவு இப்போ இந்த ரெண்டு கைட்டு தானே பிணைவே, ஆத்தாடி அதை எப்படி வாங்கி திங்கிறான்னு சொல்கிறதெல்லாம் அதிகப்படி பார்த்துக்கோங்க. அதெல்லாம் சொல்கிறது சாதாரணம் கிடையாது. அதெல்லாம் வந்து போராம குணத்தில் சொல்கிறது. என்னை பொறுத்தளவுக்கு ஒருத்தவங்கள பழி சொல்லணுன்றதுக்காக சொல்கிறது. பொம்பளையே அப்படிலாம் இருக்காதீங்க. என்ன நம்மளுக்கு உங்களுக்கு எனக்கு என்ன சொத்து தகராறு வாய்க்க தகராறா? அப்படிலாம் எதுக்கு சொல்கிறீங்க? ஆத்தாடி ரெண்டு கேட்டி மாவு பிணைஞ்சிச்சு ஏ அப்படின்ட்டு கமாண்டு ஓடுறது அதெல்லாம் என்ன நல்லாவா இருக்குது? மனுஷன் இருந்தால் ஒரு நேரம் ஒரு நேரத்தை வெட்டுவோம், ஒரு நேரம் வெட்ட நேரம் இல்லாமல் திரிவோம். அதுக்காக கையை கழுவாமல் காலை கழுவாமல் அப்படியே ஊத்த நாரியாவாக இருக்காக? மூக்கு சத்தி போட்டுக்கிட்டு வேர்வையை வடிச்சு இப்படி போட்டுக்கிட்டு அப்படியே பணிஞ்சுக்கிட்டு தர்றாங்க. அப்படிலாம் போட மாட்டான். நாங்களும் ஒரு மனசு கதை 3 பிள்ளைய பெற்றிருக்கோம். அதுகளுக்கு ஒரு நாகரிகமாக சோறு ஆக்கி கொடுக்க, குழம்பு ஆக்கி கொடுக்க, புருஷனுக்கு நாகரிகமாக வாழ, அப்படி வாழ்றவங்க நாங்களும். என்ன நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை முறையில் மாடி வீடுலையும் பளபளன்ற வீடுகளையும் வாழலை, அதுதான். மற்றபடி எல்லாம் நாங்களும் சுத்த பத்தமாக இருக்கிறவங்க. ஒரு தட்டை எடுத்த ஏக்கா தட்டை எடுக்கிறீங்க, அது ஒரு கழுவி கழுவி சோறு விடுங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் நியாயம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஏக்கா சமசா சீட்டை கீழே வச்சிருக்கீங்களேன்னு கேட்குறீங்க, ரைட்டு. அதை நாங்கள் சுத்தமாக நான் இருந்துடுறேங்கன்னு ஏன் ஒரு வார்த்தை சொல்கிறீங்கல்ல அப்படின்றீங்களே. சமசா சீட்டுக்கு கீழே சமசா சீட்டு தரையில் இருக்குன்றது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு கீழே வேஸ்ட் ஆகும் சீட்டு. நிறைய சீட்டு வந்து கோணமனையே வெட்டப்படும், நிறைய சீட்டு காஞ்சிரும். அதாவது ரொம்ப வந்து முருகலை வந்து தோசைக்கல்ல காஞ்சி போயிடும். அதெல்லாம் ஒட்ட முடியாது, உடஞ்சிரும். அப்போ அந்த மாதிரி சீட்டுகளை கீழே வச்சு அதுக்கு மேலே அந்த சீட்டுகளை தூக்கி வைப்போம். அதுக்கு கீழே பயன்படாத சீட்டு இருக்கும், மேலேயும் பயன்படாத சீட்டு வச்சுருப்போம் மூடி. எப்போ பார்த்தாலும் நியூஸ் பேப்பர் எடுத்து விரிச்சு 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 மூட முடியுமா? என்ன மனுஷங்களா இருக்கிய? அப்போ நாங்களாம் எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் குடும்பம் நடத்துறவர்களா? என்ன கேட்குறிய? சமசா சீட்டு கீழே வச்சிருக்கீங்க, சுத்தம் இல்லாமல் சமசா செய்றீங்கன்றீங்க. சமசா சீட்டுக்கு கீழே வேஸ்டான சீட்டை கீழே வச்சு மேலேயும் வேஸ்டான சீட்டை வச்சு மூடி இருப்போம். அது உங்களுக்கு எப்படி தெரியும்? பார்க்குறப்படியே வீடியோ எடுத்து இப்படி வரையில லேசாக பார்க்குறவங்களுக்கு அது வந்து சமசா சீட்டு கீழே இருக்குது, சுத்தம் இல்லாமல் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தோணும். உங்களுக்கு என்னமோ தோணிட்டு போகுது, நம்மளுக்கு என்ன, நம்ம நம்ம வேலையை கரெக்டாக பார்க்குறோம் அப்படி நினச்சிக்கிட்டு பதில் சொல்லாமல் இருந்தால், ஏக்கா சுத்தமாக செய்யுங்கன்னு சொன்னால் நான் சுத்தமாக செய்கிறேன்னு ஒரு வாரத்தில் சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிறீங்க. இதுக்கு நான் என்ன சொல்லணும் சொல்லுங்க பாப்போம். குத்து விளக்க விளக்கி விளக்கு போட்டான்னா விளக்கு கருப்பாக இருக்குது அப்படின்னு கமாண்ட் பண்ணுறீங்க. விளக்க நம்ம விளக்கி எந்நேரமும் விளக்கி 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 விளக்கிட்டு விளக்கி அதை பல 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 பலன்னு பார்க்குறதுக்கு பளிச்சுட்டே வச்சு பூசை பண்ணுறவ கிடையாது நான். நான் அப்படியான ஆள். அப்படி வீட்டில் உட்காந்துக்கிட்டு இப்படியே ரே ரே ரேன்னு படுத்துக்கிட்டு இல்லை. என்ன நானும் நாலு வேலை பார்க்குறேன், வீட்டுக்கு வந்தால் சாப்பிட தேரம் இல்லை தெரியுமா? இந்த காலையில் எந்திரிச்சேன், காலையில் எந்திரிச்சு பாத்திரம் விளக்கி துணியை துவைச்சு போர்வையை துவைச்சு அப்படியே பழக்குகளை பூரா விளக்கி வீடு வாசல் அடிச்சு குட்டி பணி 12 ஆச்சு. 12 மணிக்கு காலை சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். அப்படி நம்ம வேலைக்கு அப்படியே ருட்டீனாக இருக்குது. அதில் போய் நான் விளக்கு எடுத்துக்கிட்டு வள வள வளன்னு விளக்க முடியாது. ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நல்லது. இப்போ கார்த்திகை வந்துருச்சு, இந்த கார்த்திகைகளுக்கு விளக்க விளக்கி விளக்கு போடுவோம். ஒரு தீபாவளி வந்துருச்சு, விளக்க விளக்கி விளக்கு போடுவோம். ஒரு பொங்கல் வந்துருச்சு, விளக்க விளக்கி விளக்கு போடுவோம். அதுக்குன்னு வர்ற வெள்ளிக்கிழமை ஊரா விளக்கி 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 பல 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 பலன்னே வச்சுக்கிற மாட்டோமுங்க.
அப்படி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு தேரம் இல்லை. அப்படி இப்போ வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்க பொம்பளையா இருந்தால் நீங்கள் சொன்னாப்புல வேலை ஏற்றி வேலை வெட்டி இல்லை அதை எழுதி போட்டுக்கிட்டு விளக்கி அப்படியே தொடச்சு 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 வைக்கலாம். நான் அவசரத்துக்கு ஓடியே வந்து சாமிட்டு அதை கொடு கடவுளே இதை கொடு கடவுளேன்னு கூட விட மாட்டேன். அவசரத்துக்கு ஓடி வந்து ரெண்டு பூவில் கருக்கருன்னு கட் பண்ணி இப்படி இப்படின்னு வச்சு விட்டுப்புட்டு சூடத்தை பிடிச்சி விட்டு விட்டு காட்டி விட்டுப்புட்டு அப்படியே மற்ற வேலையில பார்க்குறதுக்கு நான் ஓடிடுவேன். சாமிகிட்ட நின்று கடவுளே எனக்கு வரங்களா கொடுத்தா கடவுளே முருகா அப்படின்னு வேண்டிக்கிட்டது கிடையாது. வேண்ட தேர முடியாது. கடவுள் விட்ட வழி விடும். நம்ம மனசார நம்ம சாமியை கும்பிட்டோம்னா போதும். அதை சுத்தப்படுத்தி அதை ஒழுங்குபடுத்தி அதை பூரா வெள்ளைப்படுத்தி அப்படிலாம் கிடையாது. நல்லனா பெரிய நாளுக்கு அந்த ரூம்புகளை சுத்தம் பண்ணி ஒரு மஞ்சளை தடவி என்னத்தைய நம்மளால் முடிஞ்சதை பண்ணி வச்சுட்டு போவேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வாழ முடியாது, நான் நினைக்கிற மாதிரி நீங்கள் வாழ முடியாது. என் வீட்டுக்குள்ளே என்னென்ன வேலை பார்க்குறேன், எப்படி எப்படி வாழ்கிறேன்றது உங்களுக்கு எல்லாத்தையும் முழுசாக சொல்ல முடியாது. ஒரு சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் எனக்கும் இருக்கும். என்ன சொல்கிறீங்க? எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். வெங்காயத்தை கழுவி நறுக்கி சமோசா போடுங்க கன்றிய நியாயம். சரிங்க, வெங்காயத்தை வலிக்கு கழுவிண்டா போடுவோம், வெங்காயத்தை கழுவி நறுக்கிட்டா வடை போடலாம். ஆ சரி, அதை செய்யலாம். அது சொல்கிறதெல்லாம் கரெக்டு. அதை விட்டுப்புட்டு நீ என்ன கையில் ஒரு நகத்தில் பூரா அழுக்க வச்சுக்கிட்டு அதோட மாவு வினைகிறேன்ல ஒரு அக்கா கமாண்ட் பண்ணியிருக்கீங்களே அக்கா, அக்கா உங்கள் கையில் ஒத்த நகம் இல்லாமல் அப்படியே 24 மணி நேரம் வெட்டிக்கிட்டே இருக்கீங்களாக்கும். மனுஷன் இருந்தால் எல்லாமே இருக்கும். நான் என்ன பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் நடத்திக்கிட்டு இருக்கேன்? அந்த ஹோட்டலில் கையில் க்ளோஸ் போட்டுக்கிட்டு வடை சுடுங்கன்றீங்க, மாவு பிணைங்கன்றிய, இது என்ன ஒரு என்னமோ ஒரு இலையை வச்சு தட்டி போடுங்கன்றிய வடையை. நான் என்ன 2 வடை 4 வடை 10 வடை தட்டிக்கிட்டு ஆள் வருதான்னு பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு இலையை வச்சு இப்படியே தட்டி சுரு சுருன்னு சுரிச்சு ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே சுட சுட கொடுக்கலாம். எனக்கு சந்தையில் இப்படியே சுட்டு குமிச்சு வச்சோம்னா கே கே கேன்னு ஒரு ரவுண்டு வந்தாண்டா 10 பேர் 5 பேர் நின்றாண்டா போதும். அதில் தட்டில் இருக்க பூரா காலியாக போயிடும். அடுத்தடுத்து தட்ட தட்ட தட்டணும், விறுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அடுப்பு. அந்த அடுப்புக்கு ஏற்றாப்புல நான் வேலை பார்க்க வேணாமா? நான் ஒரு இலையை எடுத்து அதை என் கையில் வச்சு இப்படி மாவு எடுத்து இப்படியே தட்டி சுள்ளு சுள்ளு அப்படின்னு போட்டு நான் எப்படி வியாபாரம் பார்க்குறது? அதெல்லாம் புரிஞ்சு அறிஞ்சு பேசுங்க. என்ன நான் ஒன்றும் 5 ஸ்டார் ஹோட்டல் நடத்தலை, ரோட்டோர கடை தான். ரோட்டு கடைன்னா எப்படி ஒரு நாகரிகத்தில் இருக்குமோ அந்த நாகரிகத்தில் தான் என்னாலையும் கொடுக்க முடியும். என்ன நான் சொல்கிறது, என் கடையில் வந்துக்கிட்டு பெரிய பெரிய நாகரிகங்களை நீங்கள் எதிர்பார்க்கறது முடியாத காரியம். என்ன ஒரு அளவுக்கு தான் என்னால் சுத்தபத்தமாக கொடுப்பேன். என்ன நான் எப்படி சுத்தமாக வாழ்கிறேன்னா அது என் வீட்டோட இருக்கும். நீங்கள் எப்படி சுத்தமாக வாழ்றீங்களோ உங்கள் வீட்டோட இருக்கும். எப்படி சுத்தம் பேசுகிறவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல தவறுகள் இருக்கும். தவறே இல்லாமல் கரெக்டான பொம்பளை நானும் சொல்ல வரல, சரிங்களா? நான் வந்து சரியான உங்களோட ஒரு அக்காலாம் சொல்லியிருந்தாங்க, தாலி கயிறை கருப்பாக போடக்கூடாதுன்னு அதில் நார் போட்டு தேய்ச்சி அதில் மஞ்சள் குளிச்சு அப்படி வச்சுக்கிறணும் அப்படின்னு சொன்ன தங்கச்சியா கையில் இவ்வளோ நகத்தில் அழுக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே தோணும், ஐயா இந்த பிள்ளை அப்படிலாம் பேசுச்சு, இன்னைக்கு கையில் இம்புட்டு நேரத்தில் அழுக்கு வச்சிருக்கே அப்படின்றது பேசுறதெல்லாம் தப்பு கிடையாது. அந்த கமாண்டெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் மனசார. அதெல்லாம் உண்மையிலேயே நல்ல நல்ல எண்ணம் கொண்டவங்க அவங்கெல்லாம். நல்ல எண்ணம் கொண்டு அவங்க அந்த கமாண்டை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்குன்ட்டு மாவு ரெண்டு கேட்டு தானே பிணைக்கிறேன், அத்தாடி ஒன்றெல்லாம் வடை வாங்கி தின்ட்டாங்க அப்படின்லாம் போடுறவங்களாம் கெட்டமான எண்ணம் கொண்டவங்க என்னை பொறுத்தளவுக்கு.
இப்படிலாம் பேசி இந்த வரு இது இந்த பொம்பளை கூட இதில் பேசிக்கிட்டு இதுக்கெல்லாம் லைக் பண்ணுறாங்களப்பா அப்படின்ட்டே விழுந்து பார்க்குற பொம்பளைய. ஒரு தான் இங்கே தான் எப்படி பேர் வந்திருக்காங்கட்டு, எப்படி பேர் லைக் பண்ணியிருக்காங்கட்டு, என்ன இந்த பொம்பளைக்கு போய் இப்படி பார்க்குறாங்க, இது என்ன பேசுது, இது என்ன வடை சுடுது, ஐயா ஐயா மாவு வணைஞ்சிக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு அழுக்கு நீட்டி போட்டுக்கிட்டு ஒட்டிக்கிட்டு அதையும் பார்த்து லைக் பண்ணுறாங்க வருது அப்படின்னு நினைக்கிற மனசுக்கு என்னைய பொறுத்தளவுக்கு அப்படி என்ன கொண்டவங்க உங்க நீங்கெல்லாம். அதனால தான் அந்த மாதிரி கமாண்ட் பண்ணுறீங்க. கையில் விரல நகத்தில் அழுக்கு இருக்குன்றது உண்மை, அழுக்கு இருக்கு அப்படின்னு நானும் சொல்லுவேன். அதுக்குண்டு இந்த நேரத்துக்கு இந்த கையை வச்சுக்கிட்டு தானே சோறாக்குற, இந்த சிறவை பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுவேன் அப்படி எங்கெங்கேவா வர்றது? சோறு ஊட்டையிலன்னு பிள்ளைகளுக்கு கையை கழுவிட்டு சோறு ஊட்ட மாட்டோமா? மாவு வினையில கையை கழுவிட்டு மாவு பிணைய மாட்டோமா? இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாக்கும். அப்படிலாம் பண்ணாதீங்க. மனுஷக்கா ஒரு மனுஷக்களை ஒரு மனுஷங்களை தாழ்வை இட விடாதீங்க. மட்டமாக பேசுறதுக்கு இது பண்ணாதீங்க. ஒரு பொம்பளை ஒன்று உழைக்கிறோம், நல்லபடியாக வாழ்கிறோம், இப்படிலாம் வாழுங்கத்தே அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்து போட்டோம்டா அதை மோட்டிவேஷனை எடுத்துக்கிட்டு நல்லபடியாக வாழுங்க. பிடிக்கலண்டா ஐயா எந்த பொம்பளை என்ன பேசி பேசிக்குது, இவளை விட சம்பாதிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, இவ பெரிய சம்பாதிக்கிறாளாக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்முண்டு இருங்க. அதை விட்டுவிட்டு அது இது இப்படி அப்படி ஆத்தாடி என்ன இப்படி இருக்க, ஏத்தே என்ன இப்படி பேசுகிற, என்ன இப்படி இது பண்ணுற அப்படின்ட்டு எதுக்கு நினைக்கிறீங்க? எனக்கு என்ன தெரியுதோ அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னத்தையே தெரியாமல் என் மகன் இதெல்லாம் ஆரம்பிச்சு விட்டுவிட்டேன். நானும் சும்மா இருக்க மாட்டேன். அந்த சமசாவை தூக்கிக்கிட்டு ஏங்க பிள்ளை விட்டி வச்சுருக்கோம், 3 பிள்ளை வச்சுருக்கேன், 3 பிள்ளை வச்சுக்கிட்டு நான் என்ன வேலைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் சொல்லுங்க. வேலை பிள்ளை அது பாட்டுக்கு இருக்கும். பிள்ளை இருந்தாலும் நம்ம அது தூங்குற டயத்தில் கூட ஒரு சின்ன வேலையை பார்த்து போகணும்னு நினச்சி பொம்பளை முன்னேறணும்னு நினச்சா வாழ்க்கையில் முன்னேறி போகணும் நமக்காக. அப்படித்தான் நாங்கள்லாம் வாழ்க்கையில் நல்லா முன்னேறினேன் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறது தப்பா? அதுக்கு என்ன பண்ணுறீங்க? கமாண்ட் பாக்ஸில் நல்லபடியாக கமாண்டு விடுங்க, வேணாம்லாம் சொல்ல மாட்டேன். நல்லா கமாண்டு பண்ணுறவங்க யார், மனசுக்குள்ளே கெட்டணத்தோட கமாண்டு பண்ணுறவங்க யாருன்னு கூட என்னால் ஓரளவுக்கு கணிச்சு சொல்ல முடியும். கையில் இருக்கிற நகத்தை அழுக்குக்கும் நான் பிணையிற சமசாமாவுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இந்த கைட்டு தானே நீ பிணைய வேண்டாம், இந்த கையை கழுவிட்டு போய் சமசமாவை பிணைய மாட்டோமாங்க? மனுஷனாக இருந்தா மனுஷன் தானே, ஆ நம்ம பிள்ளையும் தானே அதை திங்குது. நீ சொல்கிற சமசாவை உன் பிள்ளை திங்குதான்னு கேட்குறிய. சமசாவை தூக்கி கொண்டே ஆட்டோவில் வைக்கையில் மூடிக்கிட்டே எப்படி போக முடியும்? ஆட்டோவில் வச்சு உள்ளக்கு நியூஸ் பேப்பரை வச்சு தான் கவர் பண்ண முடியும். இங்கேருந்தே மூடி கொண்டு போக முடியுமா? அப்படி மூடாமல் கொண்டு போகணும்னா சமசாவே காஞ்சு போயிடும், நம்ம எங்கேயுமே பொறிக்க முடியாது. எனக்கு என்ன தெரியாதா? அதெல்லாம் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்ல முடியுமா? சமசாவை அங்கே பொறிக்கிற இடத்துல தூசி வருதுன்றீங்க. சரி, நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான். கண்ணாடி பெட்டியை அடைச்சோம்னா தூசி இல்லாமல் அது கொடுக்கலாம். ஆனால் பாருங்க, நான் வடையை சுட்ட உடனே போட்ட உடனே கொட்டுன உடனே ஆள் வாங்கிட்டு ஓடிடுவாங்க. நீங்கள் இப்போ தூசி இல்லாமல் மண் இல்லாமல் மண்ணு திங்கார மண்ணே இல்லாமல் சுத்தமாக திண்ட உடம்ப கூட மண்ணு தான் திங்க போகுது கடைசியில்.
மண்ணு தான் திங்க போகுது, மண்ணுக்கு தான் இரையாக போகுது இந்த உடம்பு. என்ன மண் இல்லாமல் தூசி இல்லாமல் எந்த சாப்பாடு நீங்கள் சாப்பிட்றீங்க? தோசைக்கல்ல இது ஹோட்டல் கடையில் தோசை ஊற்றி அப்படியே விளக்கு மாத்திட்டு கழுவிட்டு தோசை ஊற்றுனானே அந்த தோசை ஊற்றிக்கிட்டு இருக்க அந்த செகண்ட்லேயே 1000 பஸ் ரோட்டில் போகத்தான் செய்யுது. அதுலேருந்து 4 தூசி அந்த தோசையில் ஒட்டாதுன்னு நான் நினைக்கிறியே? சுட்ட உடனே இலக்கி கொண்டு வந்துட்டேன், அதில் ஒத்த தூசி இருக்காதுன்னு நீங்கள் பார்த்தது இல்லையா? ஹோட்டலில் முன்னக்க தோசைக்கல் இருக்கும். நம்மளுக்கு சாப்பாடு பின்னாடி நடக்கும். தோசைக்கல் அப்படி ஊற்றுறேன் சர்ன்னு அப்படியே எண்ணெய் இது புகையை கிளப்பி அதை ஊற்றி அது வேகிறதுக்குள்ளே போகிற 100 பஸ்லையும் இருக்கிற தூசி பூரா அதில் வந்து படியாமையாக இருக்கும். அப்படிலாம் நினச்சோம்னு வச்சுக்கோங்க, சுத்தம் இல்லைன்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே சுத்தம் இல்லைன்னு தோணும். ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குற ஒரு பொம்பளை நம்ம கையில் அழுக்கு இருக்குமோ, நம்ம கையை அவங்க தொட்டுட்டோம், நம்ம கையில் இருக்குமோ இருக்குமோ நினச்சி ஒரு ஒரு பேஷண்ட்டையும் தொடையிலெல்லாம் போய் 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 கழுவுமா கையை. அப்படி கழுவி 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 கை பூரா அலர்ஜி ஆகி அப்படியே உருண்டை உருண்டையாக வெளியே வந்துருச்சு. ஒரு அளவு தான் சுத்தம்ன்றது, ஒரு அளவு தான். நம்ம மனசாட்சிக்கு சுத்தமாக இருந்தால் சரி. அழுக்கு நைட்டியை போட்டு வந்துக்கிட்டு என்ன இந்த பொம்பளை இப்படி வடை சுட்டுக்கிட்டு இருக்கு, அழுக்கு சேலையை கட்டிக்கிட்டு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் என்ன கடையில் நிற்கையில் புது சேலையை கட்டிக்கிட்டு வந்து நிற்க முடியாது. இருக்கிறதுலையே பழைய சேலையை கட்டிக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். பழைய சேலையை கட்டிட்டு பார்த்தா என்னைய ஐயையோ குளிக்காம கூட அழுக்கு சேலையை கட்டிக்கிட்டு வடை விட்டுக்கிட்டு இருக்கு, இதுட்டு போய் வடை வாங்கிங்க வா அப்படின்னு யோசனை பண்ணால் நல்லபடியாக போங்க. நல்லபடியாக எங்கே போனாலும் எல்லா இடத்துலையும் வியாபாரம்ன்றது நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற பொருட்களாக இருந்தாலும் சரி, அதே மனசு ஆறும். அதுலேயுமே நம்ம சுத்தத்தை பொறுத்துதான், என்ன நம்ம மனசாட்சியை பொறுத்துதான். அதுலேயுமே எப்படி பண்ணுறோம்னு நம்மளா யோசனை பண்ணால் ஒன்றுமே முடியாது. பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு ஒரு சுத்தத்தில் இருப்பாங்க, நம்ம ஒரு சுத்தத்தில் இருப்போம். ஒருத்த பரபரன்னு பாத்திரத்தை பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு விளக்கிட்டே கிடப்பாங்க, ஒருத்தர் சட சடசன்னு விளக்கி கவுத்தி போட்டு ஓடுவாங்க. அவங்க அவங்களோட வேலை பொறுத்த பொறுத்துத்தே. நீங்கள் வாட்டுக்கு கமாண்ட் பண்ணாதீங்க. என் வேலையெல்லாம் ஒரு நிமிஷம் நின்று சோறு திங்க டைம் இல்லை, என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க. ஏ சோறு திங்க டைம் இல்லாமல் ஓட ஓடியார ஓட ஓடியார மறுபடியும் கிச்சனுக்கு அடுப்புக்கு வந்து பாத்திரத்தை விளக்க, துணியை துவைக்க, பாத்திரத்தை விளக்க, பிள்ளைகளுக்கு 3 பிள்ளைகளுக்கும் சோறு எடுத்து போட, மறு 3 பிள்ளையும் கழட்டி போட்ட துணிமணிகளை பூரா துவைக்க. எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கோம், 5 பேருக்கு நான் தான் துவைக்கிறேன். எத்தனை பேர் வீட்டில் வாஷிங் மிஷின் இல்லாமல் வாழ்றீங்க? என் வீட்டில் வாஷிங் மிஷின் இல்லை. ஏன்க்கா உங்கள்கிட்ட காசு இல்லையா வாங்க அப்படின்னு கேட்காதீங்க. காசு கப்பெல்லாம் இருந்தாலும் அத்தியாவசிய தேவையை நம்ம கையில் பலருக்கு வரைக்கும் துவைச்சுக்கிருவோம், அதுக்கப்புறமா வாங்கிக்கிருவோம். இப்போதைக்கு என்ன நம்ம கடை விடாமல் இல்லாமல் வாழணும் அப்படி நினச்சிக்கிட்டு தான் ஓடுறோம் உருண்டு. அதை பார்த்துக்கிட்டு அப்படி இப்படின்லாம் சொல்லாதீங்கத்தா. நீங்கள் சொல்கிறதுல என் மனசெல்லாம் கவலைப்படலை. ஒரு அக்கா அந்த ஒரு என்னமோ ஒரு ப்ரொஃபைல் போட்டாக்கா, இந்த கைட்டு தானே மாவு வினை வெண்ணின்னு அப்படின்னு போட்டிருக்கத பார்த்து எனக்கு சங்கடமே போச்சு. மாவு வினையில் நம்ம கையை கழுவிட்டு என்ன பெத்த ஆத்தா தண்ணியை கூட கார்பரேஷன் தண்ணியை ஊற்றி கழுவு பிணையாத, சீமா வாங்கிட்டு அந்த மினரல் வாட்டரை வாங்கி பிணையின்னு சொல்லுவோம். ஏ கார்பரேஷன் வாட்டராச்சும் நல்ல வாட்ரு, மினரல் வாட்ரு அதை எந்த தண்ணியை சுத்திகரிச்சு ஊற்றுறானே தெரியல, அதை குடிச்சு விட்டு அது நல்ல தண்ணி நல்லதுன்னு சொல்றீ என்னம்மா அப்படின்னு நான். நம்ம குடிக்கிற தண்ணியை ஊற்றி நீ பெணண்டு அப்படி நாங்கள் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களை பார்த்துக்கிட்டு சுத்தமாக இருக்கா, சோறு ஓடுதா, சுத்தம் சோறு ஓடுவோம், சுத்தம் சோறு ஓடும்டா.
சுத்தம் மட்டுமே சோறு ஓடாது. வாழ்க்கையில் உழைச்சி நம்ம சம்பாதிக்கிறதும் சோறு ஓடும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு வீட்டை தொடச்சிக்கிட்டே வீட்டில் உருண்டுட்டு கிடந்தா சோறு வந்துருமாக்கு? சுத்தமாக இருக்கமுண்டு போட்டுட்டு ஓடணும். ஒரு நேரம் வீடு குப்பையும் கூளையுமா, பிள்ளைய அங்கேயும் எங்கேயும் துணிமணியில் அள்ளி போட்டுட்டு அங்கேயும் இங்கேயுமா கிடக்கும் குப்பையா. ஒரு நேரம் ஓடியாந்து பரட்டுன்னு கூட்டி எல்லாத்தையும் அள்ளுவேன். அள்ளுன நிமிஷமே பின்னாடியே போட்டுக்கிட்டு வரும் ரெண்டு. அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ திடீர்னு வீட்டுக்கு வர்றது, ஐயே என்ன இப்படி வீடு கிடக்கு, இப்படி குப்பையும் குளையுமா இருக்குது, வீட்டை தண்ணி வாங்கி குடிக்குவா அப்படின்னு நினைப்பாங்க மனுஷன். அப்படிலாம் பேசாதீங்க. லைக் பண்ணுங்க மக்களே. இன்னும் போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் ஆச்சு எடுக்கிறேன்.